بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم اجعلنا من أتباعه صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று எமது பாடத்தில் சலாத்து நிசா ஹல்ஃபர் ரிஜால், ஆண்கள் வரிசைக்கு பின்னால் பெண்கள் தொழுவது, ஆண்களுக்கு சரிசமனாக நிற்பதோ அல்லது ஆண்களோடு சேர்ந்து நிற்பதோ அல்ல ஆண்கள் வரிக்கு முன்னால் பெண்கள் நிற்பதோ மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. மாற்றமாக ஆண்கள் வரிசைக்கு பின்னால் பெண்கள் தொழுவதுதான் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், சல்லா நபியு அலைஹிஸ்ஸலாம் ஃபி பைத்தி உம்மி சுலைம் ஃபகும்து வயதீமுன் ஹல்ஃபஹு உம்மு சுலைம் ஹல்ஃபஹு. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களது இல்லத்திலே உபரி தொழுகை, சுன்னத்தான தொழுகை தொழுவித்தார்கள். நானும் அனாதை சிறுவர் ஒருவரும் அவர்களுக்கு பின்னால் நின்று கொண்டோம். உம்மு சுலைம் அவர்கள் எங்களுக்கு பின்னால் நின்றார்கள். உம்மு சுலைம் தனியாக தனி வரிசையிலே அவர் நின்று தொழுதார்கள் என்ற செய்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. தனியாக இருந்தாலும் ஆண்களோடு சேர்ந்து தோளோடு தோள் சேர்ந்து பாதத்தோடு பாதம் வைத்து நிற்பது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சலாம் கொடுத்து சற்று நேரம் அவர்கள் கிபிலாவை முன்னோக்கி இருப்பார்கள். இதுவரைக்கும் என்றால் லிகை யன்சரிஃப நிசா கபலை துரிக்கஹுன் ரிஜால், ஆண்கள் அவர்களை அடைந்து கொள்வதற்கு முன்னால், ஆண்கள் அவர்களோடு இரண்டர கலப்பதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசல்லாவிலே தரிபெற்றிருப்பார்கள். பெண்கள் போனதை அறிந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே எழுந்து செல்வார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.